அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாதுஹு. நமஸ்காரம் அன்பு நண்பர்களே, இன்று நாம் மிக முக்கியமான ஒரு விஷயத்தை பற்றி பேசப்போகிறோம். இஸ்லாமில் அல்லாஹ் பல தவறுகளை மன்னித்தாலும் சில விஷயங்களில் அவனுடைய எச்சரிக்கை மிகவும் கடுமையானது. அதில் ஒன்று குடும்ப உறவை பிரித்து வைப்பது, அதாவது சில் அர் ரஹ்ம், குடும்ப பந்தத்தை துண்டிப்பது. இது ஏன் இவ்வளவு தீவிரமாக கருதப்படுகிறது? நாம் கொஞ்சம் யோசிப்போம். முதலில் குடும்பம் என்றால் என்ன? நம் பெற்றோர், உடன் பிறந்தவர்கள், உறவினர்கள், இவர்கள் அல்லாஹ் நமக்கு அளித்த ஆசீர்வாதங்கள். குரானில் அல்லாஹ் கூறுகிறான், உன் பெற்றோரிடம் இழிவாக நடந்து கொள்ளாதே, உறவினர்களிடம் கருணை காட்டு. இந்த வசனம் நமக்கு சொல்வது, குடும்பத்துடனான உறவை பேணுவது ஒரு கடமை, விருப்பமல்ல. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறியிருக்கிறார்கள், உறவினர்களுடன் உறவை பேணுபவரின் ஆயுளை அல்லாஹ் நீட்டிப்பான், அவரது வாழ்க்கையில் செழிப்பையும் ஆசீர்வாதத்தையும் அளிப்பான். ஆனால் உறவை துண்டிப்பவரின் நிலை, அவரது வாழ்க்கையில் ஆசீர்வாதம் குறையும், அல்லாஹ்வின் மன்னிப்பு பெறுவது கடினமாகும். இவ்வளவு தீவிரமான ஒரு விஷயம் இந்த குடும்ப உறவு. இப்போது கொஞ்சம் யோசிப்போம். உறவை துண்டிப்பது என்றால் என்ன? ஒருவேளை உன் உடன் பிறந்தவருடன் மாதக்கணக்காக பேசாமல் இருக்கிறாய், அல்லது உன் பெற்றோரிடம் கோபமாகி அவர்களை புறக்கணிக்கிறாய். சில சமயங்களில் ஒரு சிறிய வாக்குவாதம், ஒரு தவறான புரிதல், இவை காரணமாக நாம் உறவினர்களை மறந்து விடுகிறோம். ஆனால் இந்த சிறிய விஷயங்கள் அல்லாஹ்வின் பார்வையில் பெரிய தவறாகும். ஒரு உதாரணம் சொல்கிறேன். ஒரு மனிதர் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் கேட்டார், மிக மோசமான தவறு எது? நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறினார்கள், உன் பெற்றோரை புறக்கணிப்பது, உறவினர்களுடன் உறவை துண்டிப்பது. இதிலிருந்து புரிகிறது, குடும்ப உறவை பிரித்து வைப்பது அல்லாஹ்வின் கோபத்திற்கு காரணமாகும். ஆனால் சிலர் யோசிப்பார்கள், என் உறவினர்கள் எனக்கு தவறு செய்தார்கள், ஏன் நான் அவர்களுக்கு மன்னிப்பு கொடுக்க வேண்டும்? இதற்கு பதில் இஸ்லாம் நமக்கு சொல்கிறது, உறவை பேண வேண்டியது அல்லாஹ்வின் திருப்திக்காக, மற்றவர்கள் உன்னிடம் என்ன செய்தார்கள் என்று பார்த்தல்ல. ஒரு ஹதீஸில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறினார்கள், உன்னுடன் உறவை துண்டித்தவருடன் கூட உறவை பேணு. இது கடினமாக இருக்கலாம், ஆனால் இதுதான் இஸ்லாமின் உயர்ந்த மதிப்பு. உன் உறவினர்களுக்கு ஒரு அழைப்பு, ஒரு வருகை, நீ நலமாக இருக்கிறாயா என்ற ஒரு கேள்வி, இவை சிறியதாக தோன்றலாம், ஆனால் அல்லாஹ்வின் பார்வையில் இது பெரிய புண்ணியம். சில சமயங்களில் ஒரு மன்னிப்பு கேட்பது, ஒரு தவறை மறப்பது, இவை உன் வாழ்க்கையில் ஆசீர்வாதத்தை கொண்டு வரும். கடைசியாக ஒரு விஷயத்தை நினைவில் வைத்திரு.
நாம் அல்லாஹ்விடம் மன்னிப்பு கேட்கும்போது அவன் நம் இதயத்தை பார்க்கிறான். உன் இதயத்தில் உறவினர்களிடம் வெறுப்போ கோபமோ இருந்தால் அந்த மன்னிப்பு முழுமையாகாது. எனவே இன்றே ஒரு சிறிய அடி எடுத்து வை. ஒரு உறவினரை அழை, ஒரு வாக்குவாதத்தை மறந்துவிடு, ஒரு உறவை புதுப்பி. அல்லாஹ்வின் ஆசீர்வாதம் உன் வாழ்க்கையில் தொடர்ந்து வரும். இதோடு நம் பேச்சு முடிகிறது. குடும்ப உறவை பேணு, அல்லாஹ்வின் மன்னிப்பை பெறு. நன்றி.